Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மஹாளய பக்ஷ அமாவாசை, மஹாளய அமாவாசை. இன்றைக்கி என்ன தளிகை பண்ணுறோன்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வாழைக்காய் கரமது, சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், சுண்டைக்காய் போட்டு குழம்பு, சீராமிளகு சாத்துமது, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, தனி பருப்பு, திருக்கண்ணமது. இதான் இன்றைக்கி தளிகை நம்ம ஆத்துல. இப்போது ஒன்று ஒன்று எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்ரார்த்தத்தில் பண்ணுற சாத்துமுது மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தா அதை இதோட நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வானா ஒரு அடுப்பில் போட்டுருக்கேன். வாழைக்காய் கரமதை போட்டுட்டு சாத்துமுத்துக்கு அரைச்சிட்டு வாழைக்காய் கரமது ஆனவுடனே அதுலேயே குழம்பு பண்ணிக்கலாம். இப்போ வந்து வானா போட்டுருக்கேன். வானால ஒரு முட்டை எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெயும் நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் கரமதுக்கு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆற்றுல என்ன வழக்கமோ அதுபடி தான் பண்ணுறேன். அவ வாத்து வழக்கப்படி பண்ணுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுன்ட்டு கடுகு வெடித்த உடனே அதுலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சிடுத்து இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாம். அதில் இது கூடவே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது நல்லா வதங்கட்டும். இதை போட்டு இப்போ நல்லா கலரி விட்டு சிம்மிலேயே வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இது போட்டுக்கலாம். அதுக்குள்ளே இப்போது சாத்துமத்துக்கு அரைச்சிக்கிறதுக்கு எல்லாம் போட்டுக்கலாம்.
உப்பு போட்டியா?
உப்பு போட்டாச்சு. இப்போது ஸ்ரார்த்த சாத்துமது, சீராமிளகு சாத்துமது எங்கள் ஆற்றுல எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறேன்.
கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க.
ஆமாம், இதுக்கு வந்து 2 காஞ்ச மிளகா போட்டுருக்கேன். இப்போது அதுலேயே நம்ம மிளகு, ஜீரகம், மிளகா, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் அதே மாதிரியே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை தான் முக்கியம். கருவேப்பிலை போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சோன்னா சாத்தும்போது நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போது இதை நல்லா அரைச்சின்னு வந்துடுறேன். அரைச்சின்னு வந்துட்டு பண்ணும்போது பார்க்கலாம். இந்த சாத்துமத்துக்கு புளி ஊற போட்டிருக்கேன். இது சாத்துமத்துக்கு, இது சுண்டைக்காய் வத்தல் குழம்புக்கு. இது புளி ஊறின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வடிகட்டி பண்ணலாம். இப்போது இதை நான் அரைச்சின்னு வந்துடுறேன் ஃபைன் பேஸ்ட்டாக.
இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் பால் குத்தினேன். எங்கள் ஆற்றுல பூனை இது குட்டி போட்டிருக்கு. அது வந்து எப்படி அவள் அம்மா மேலே ஏறி படுத்துன்னு இருக்கு பாருங்களேன். நல்லா சொகுசாக பால் குத்தினா சாப்பிடல, என்ன ஆச்சுன்னு தெரில அதுக்கு.
இப்போது சாத்துமுத்துக்கு புளியை நான் இதுலேயே போட்டு அரைச்சின்ட்டேன். புளியையும் போட்டு அரைச்சின்ட்டு இப்போது இந்த பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கலாம். எவ்வளோ சாத்துமுத்து வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா குத்தின்ட்டு இதுலேயே நம்ம இப்போது சாத்துமுத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை போட்டுண்டு.
இதில் தண்ணி குத்தினியா என்ன வாழைக்கால?
இல்லையே அதுவே விட்டுன்ருக்கு ஜலம். உப்பு போட்டோடனே ஜலம் விட்டுருக்கு. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். சாத்துமுத்து இது கொதிக்கட்டும்,
ஏ
கொதிக்கட்டும் பார்க்கலாம்.
இதுக்கு இது போட்டு ஃப்ரை ஆகிறதுக்கு
இதோ அது போடுறேன். இது எவ்வளோ சாத்துமுத்து வேணுமோ அந்த அளவுக்கு ஜலம் கொஞ்சமாக குத்தின்ட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ஒரு டம்ளர் குத்தி விளாவிக்கலாம். இப்போது கரமதை கலரி விட்டுக்கலாம். விட்டுன்ட்டு இப்போ இதுலேயே நம்ம மிளகா பொடி போட்டுருந்தோம்னா நல்லா ரோஸ்ட் ஆகும். அதனால் இப்போது நான் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். போதும், காரமாகிடும் ரொம்ப.
இதுவும் கொதிக்கட்டும் பார்க்கலாம். அதுவும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் பார்க்கலாம். என்னம்மா? அது இல்லாமல் நம்ம வந்து இப்போ எக்ஸ்ட்ராவாக இது பண்ணிடலாம். மாங்காய்
மாங்காய் வந்து உப்பு பிசுறதுக்கு இதில் வந்து காரப்பொடி உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு திறம்பாரணும். இது வந்து வெள்ளரிக்காய் தயிர் பச்சடிக்கு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதுக்கும் கடுகு திறம்பாரணும்.
இதெல்லாம் ஆகட்டும் பார்க்கலாம்.
சாத்தமத்துக்கு திறம்பாரும் போது எல்லாத்தையும் ஒன்றா திறம்பாரிக்கலாம். வாழைக்காய் நல்லா வெந்தெடுத்து இப்போது நம்ம எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
வாவ், சாத்தும்போது செம வாசனையாக இருக்குமா.
சாத்தும் இப்போ விளாவிக்கலாம் கொஞ்சோண்டு போதும். நிறையா விளாவிண்டா ஒரு வேலைக்கு தான், இதுவே ஜாஸ்தி மீந்து மீந்து போய் நிறைய கொட்டுறேன்.
நான் பருப்பு சாதம் தான் சாப்பிடுவேன். அமாவாசைனாலே பருப்பு சாதம் வாழைக்காய் குழம்பு தொட்டுன்னு சாப்பிடுவேன்.
இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றின்ட்டு இதுலேயே நம்ம வந்து குழம்பு பண்ணிக்கலாம். இப்போ இதை மாற்றின்ட்டு வரேன்.
பார்க்கலாம்.
திருக்க நம்மளுக்கு பயத்தம்பருப்பை நல்லா செதற விட்டுருக்கேன். இப்போது வெல்லத்தையும் இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ இதோட இதில் சேர்த்து என்ன சாத்துக்கு
சாதத்துக்கு பைத்த பருப்பு
அதுவும் எடுத்து வச்சுட்டேன் தனியாக. இப்போ இதை இதில் குத்தி நல்லா வெல்லம் கரைய வெள்ளை வாசனை போக நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அந்த ஊருக்கு தனி பருப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன், கரைய விட்டுக்கலாம்.
சூப்பர்.
வெல்லம் வந்து க்ளீனாக இருக்குது, அதனால தான் வடிகட்டலை. நீங்கள் வந்து கொஞ்சம் குப்பையாக இருந்ததுன்னா வடிகட்டிக்கோங்க. இது இப்போது இதில் வச்சு நல்லா கரையட்டும். ஏலக்காய் பொடி போட்டு பால் குத்தினா நம்மளோட பயத்தம்பருப்பு திருக்கணும் வந்து ரெடி ஆகிடும். இப்போது இந்த சாத்தம் இதில் கொதிக்கும் போது கொஞ்சம் பச்சை இது வச்சு அரைச்சாலும் கருவேப்பிலை ஒரு தூவிக்கணும். கருவேப்பிலை தூவின்னு இருக்கேன். இது நல்லா வெல்லம் கரைய நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி குத்தினோன்னா கரையும். இப்போது நம்ம இதில் வந்து ஸ்டவ் எரியறது பாரு.
ஆஃப் பண்ணிட்டா?
சாத்துமத்துக்கு எல்லாத்துக்கும் திறம்பாரணும். வரேன். சாத்துமத்துக்கு திறம்பாரிக்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் குத்திக்கிறேன். நெய்யும் குத்திக்கலாம், எண்ணெயும் குத்திக்கலாம். யாருக்கு எது வேணுமோ குத்திக்கோங்க. கடுகு சாத்துமத்துக்கு ஜீரகம் வச்சு அரைச்சாலும் ரெண்டு திறம்பாருனா வாசனையாக இருக்கும். அதனால் நான் சீரம் திறம்பாருவேன். திறம்பாரிக்கோங்க.
இதை அப்படியே எடுத்து நம்ம சாத்து மீதை குத்திக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம பச்சடிக்கும் உத்திரம் பறிக்கலாம்.
என்னம்மா திருப்பி சொல்லு.
பச்சடிக்கு ஒரே ஒரு வத்த மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு பச்சடிக்கு, அவ்வளோதான்.
ம்
அதுக்கப்புறம் மாங்காய்க்கு ஒரு கடுகு மட்டும் திறம்பாரிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது கொதிச்சுட்டுருக்கு. அதுக்கப்புறம் குழம்பு தான் பண்ணணும். குழம்பு பண்ணிட்டோம்னா நம்ம தளிகை ரெடி ஆகிடும்.
ம்
இப்போ இதை பச்சடியில் திறம்பாரிக்கிட்டேன். அடுத்தது மாங்காய்க்கு ஒரு ஸ்பூன் நல்லாவே எண்ணெய் குத்திக்கலாம். ஏன்னா எண்ணெயில் திறம்பாரினோன்னா நல்லாயிருக்கும். சில பேர் மாங்காவே இதில் போட்டு வதக்குறா, நான் அந்த மாதிரி பண்ணதே இல்லை. இப்போ இது எண்ணெய் காஞ்ச உடனே ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு மட்டும் போட்டு மாங்காயில் சல்லுன்னு கொட்டிடலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ மாங்காய், அவ்வளோதான். இப்போது குழம்பு பண்ணிக்கலாம்.
இதுவும் கொதிச்சிருத்துமா?
ஆமாம் ஆமாம், இதுவும் நல்லா வெள்ளை வாசனை போக நல்லா கொதிக்கணும். வெள்ளை வாசனை போகணும், இல்லாட்டி சரியாக வராது.
ம்
திருக்கணமதுக்கு இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம அம்சை பண்ணும்போது பால் குத்திக்கலாம். இப்போது குழம்பு பண்ண போகிறேன். குழம்புக்கு ஒரு பேன் அடுப்பில் போட்டுருக்கேன். அது காஞ்சின்ட்டுருக்கு. சுண்டக்காய் வத்தல் குழம்பு தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி.
சொல்லுமா.
வாத்து வழக்கப்படி எந்த குழம்பு வேணாலும் பண்ணலாம். மோர் குழம்பு வேணாலும் பண்ணலாம், மோர் குழம்பு பண்ணலாம், சுண்டக்காய் குழம்பு பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம்.
போன வாட்டி நாங்கள் மோர் குழம்பு பண்ணோம்.
இல்லை சாத்து வந்து பண்ணி பிரண்டை தொகையல் கூட அரைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் பிரண்டை தொகையல். அவ வாத்து வழக்கப்படி செய்யலாம். இப்போது இது பேன் போட்டுருக்கேன் குழம்பு பண்ணுறதுக்கு. அது காஞ்சின்ட்டுருக்கு. எண்ணெய் வந்து இதுக்கு சுண்டக்காய் குழம்புக்கு கொஞ்சம் உண்டுன்னு குத்தினா நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு குத்திக்கிறேன். இப்போ நல்லா திருக்க நம்ம அது கொதிச்செடுத்து இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ இந்த பக்கம் குழம்பு பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. அதில் நான் வந்து என்ன பண்ணிக்க போகிறேன்னா இது போட்டுக்க போகிறேன். சுண்டக்காய் வத்தலும் மிளகா வத்தலும். சுண்டக்காய் வத்தலும் மிளகா வத்தலும் போட்டு நல்லா வறுப்பட்ட உடனே தான் நம்ம கடுகெல்லாம் போட்டுக்கணும்.
அது கருப்பாகணுமாம்மா?
சுண்டக்காய் கொஞ்சம் கருப்பானால் தான் கசக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சில பேர் இந்த ஸ்டேஜ்லேயே அப்படியே பண்ண ஆரம்பிச்சிருவா குழம்பு. அந்த மாதிரி பண்ணால் சரியாக வராது. எனக்கு கொஞ்சம் கருப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இப்போது கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டு நல்லா வறுப்பட்ட உடனே நம்ம இப்போ புளி ஜலத்தை விட்டுக்கலாம். கொஞ்சம் சின்னது பண்ணிட்டு தான் விடணும், இல்லாட்டினா இந்த ஆவி அப்படியே கையில் அரிச்சிடும். உப்பு இப்போ
ம்.
இது மிளகு, ஜீரகம், மிளகு, உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா இதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடி சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன். குழம்புக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த பொடி போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும் வத்த குழம்பு. அதனால் வத்த குழம்பு பொடி இது. இப்போது கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் இப்படி கை வச்சு புளி ஊற்றிக்கலாம். உப்பு விட
ஆ.
குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஜலம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே கரைச்சாலும் இந்த புளியில் வராது. அவ்வளோதான். ஃபுல்லாக நம்ம ஊறி எடுத்து நல்லா கரைச்சிட்டோம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கல் உப்பு இந்த அளவுக்கு சேர்த்துட்டு பச்சை கருவேப்பிலை போட்டுருந்தோம்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும்.
ஆ.
இது இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
பார்க்கலாம். இதுக்கு என்னம்மா பண்ணணும்? அவ்வளோதானா?
அவ்வளோதான். அதுக்கு அப்புறமா பால் குத்தரணும். பெருமாள் கம்சை பண்ணும்போது பால் குத்திக்கலாம்.
ம்.
பார்த்தீங்களா, குழம்பு நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இந்த பக்கம் ஃப்ரெஷ்ஷாக பால் காய்ச்சற திருக்கண்ணமதில் விடுறதுக்கு பெருமாள் கம்சை பண்ணுறோன்றதுனால ஃப்ரெஷ் பால் காய்ச்சி குத்திறேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சுட்டுருக்கு. கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தில் மாற்றும் போது பார்க்கலாம். குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நான் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பால் இன்னும் காயறது. காய்ச்சதுக்கப்புறம் ஆறினதுக்கப்புறம் நம்ம திருக்கண்ணமதில் குத்திக்கலாம். இப்போ வந்து குழம்பு மாற்றிக்கிறேன். குழம்ப நம்ம பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி மாலைய அமாவாசை தளிகை.